ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம எல்லாத்துக்கும் பொழுது விடிஞ்சாலும் இன்றைக்கி என்ன சமைக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசனையும் டென்ஷன் தாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, ஏதாவது சமைச்சு தானே ஆகணும். அதனால நான் இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேங்க. இதுக்காக நம்ம கேஸ் பற்ற வைக்கணும், வெஜிடபிள் தேடணும், கால் கடுக்க வேக்க விறுவிறுக்க சமைக்கலாம் அவசியமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான நான் எனக்கு செஞ்சு காட்டுற இந்த ஒரு பச்சடி மட்டுமே போதும். கூட மோர், தயிர், பொரியல், கூட்டு கூட நமக்கு தேவையே இல்லைங்க. இந்த ஒரு பச்சடியே போதும். இந்த பச்சடி எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த பச்சடிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தரலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு 20 பல்லு எடுத்து நான் பொடிசு பொடிசாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. நான் நீல வாக்கில் நல்லா மெல்லிசாவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளி ஒன்று எடுத்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் நான் எடுத்துக்கிட்டேங்க. நான் லைட்டாக தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் அரையும் போது சீக்கிரமாக அரைஞ்சிரும். கருவேப்பிலை ஒரு 2 கொத்தை எடுத்து நான் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
காரத்துக்கு 2 பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு எடுத்துக்கிட்டேங்க. இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிட்டேன். ஏன்டா நம்ம இதை அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். மரம் வந்து இதை நம்ம தாளிக்க போகிறது இல்லைங்க. அதனால் நம்ம பச்சையாக பூண்டு யூஸ் பண்ணால் சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் நல்லா வதக்கியே சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார் இது எல்லாத்தையும் சேர்த்து இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஜீரகம், பச்சை மிளகா, பூண்டு, வதக்கின கருவேப்பிலை, புளி இதை மட்டும் சேர்த்து இதை நம்ம கொர கொரன்னு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட நம்ம தக்காளி வெங்காயத்தை நம்ம கையாலே பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டால் ரொம்ப நைஸாயிரும், அது சாப்பிடும்போது பச்சடி மாதிரி இருக்காதுங்க. அதெல்லாம் நம்ம இதை தனியாகவே நம்ம வந்து கையால் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் பொடிசாக நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ இது கையால் நல்லா மசிச்சு விடுங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கையாலே பிசைஞ்சு விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான வெங்காயம் தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த பச்சடி ஒன்றே போதுங்க.
இது கூட கூட்டு, பொரியல், ரசம், மோருன்ட்டு நம்மளுக்கு எதுவுமே வேண்டாங்க. இந்த பச்சடி மட்டும் வச்சு சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குங்க. லஞ்சு வேணால் lazyயாக இருக்கலாம், ஆனால் சாப்பாடு பிரமாதமாக இருக்கும். இது கூட நம்மளுக்கு தேவைப்பட்டால் வத்தலும் அப்பளம் மட்டுமே இருந்தால் போதும். இன்றைக்கி லஞ்சை நம்ம சூப்பராக ஃபினிஷ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நம்ம இன்னொரு கரண்டி சாதம் சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு இந்த பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த பச்சடியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதோட நானும் கிளம்புறேன். உங்களை வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். பாய்.